இருக்கு.
ஏன்னா நீங்க ஏன் பழனி பழனி அப்படிங்கிற இடத்துக்கு ஏன் வந்தேன்னா,
நீங்க அதனால நான் சொன்னதுனால நீங்க ஆரம்பத்துல கேட்டுட்டு இருந்திருக்கீங்க.
பழனியை பத்தி இதை மட்டுமா சொன்ன நீ, உனக்கு எவ்வளவு சேட்டை இருந்தா, ஒரு தைரியமான ஆளா இருந்தா, நல்ல திராணி உள்ள ஒருத்தரா இருந்தா, எந்த விஷயத்தை கேட்கணுமோ அதை நேர ஆளை வச்சு கேட்கணும்.
நீங்க நீ
என்னைய மாதிரி பின்னாடி விட்டு அவங்க வராதப்ப நீ எல்லாம் இந்த பெட்டி சவுடாள் ஆள் தானே நீலாம்
ம் ம் இப்ப நீங்க வெட்டி சவடால் பேசுறீங்களா, நான் வெட்டி சவடால் பேசுறேனா?
ஆளு
என்னைய தேடி நீங்க வந்திருக்கீங்க.
நல்ல குட்டா கத்திரிக்காய்க்கு காலு வைக்க மாட்டேன்.
நெட்டை என்ன பண்ணாலும் இது மாதிரி குட்டியா நம்ப கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, குட்டையை நம்ப கூடாது.
அகத்தியர் ஆளு குட்டியா தான் இருப்பாரு.
ஒருத்தர் மேல நம்பிக்கை வைக்கணும், யாரா இருந்தாலும்.
யாருங்க நம்பிக்கையோட இருந்தாலும் வாழ்க்கை.
உன்னையெல்லாம் நம்பவே கூடாது. இப்ப
ஆனா நம்புறவங்க தான் நம்ப முடியும், எல்லாத்தையும் நம்ப முடியுமா?
அகத்தியர் சரிதான். அகத்தியர் என்ன பண்ணாரு?
ஆளு குட்டியா தான் இருந்தாரு.
சரி,
அங்க குற்றால ஈஸ்வரர் அப்படின்னு ஒரு சிறப்பு இருந்துச்சா இல்லையா?
நம்ம அகத்தியர் முனியும் ஒண்ணா அடிக்கணும்.
யார் ஆளு குட்டி நீங்க நெட்டையா நம்பினாலும் இந்த மாதிரி குட்டியா நம்ப கூடாதுன்னு நான் சொல்லியிருக்கேன்.
அகத்தியர் சாதாரணப்பட்டவராமா?
யாருங்க?
இந்த தமிழ் மொழி இருக்குல்ல, இந்த தமிழ் மொழி இன்றைக்கு தமிழினுடைய வளர்ச்சி, அந்த தமிழினுடைய தொன்மை இன்றைக்கு வேறு எந்த மொழிகளுக்கும் இல்லாத சிறப்பு.
ஆ வருது.
உலகில் இருக்கக்கூடிய எம்மொழியை விட எம் தமிழ் மொழி சிறந்தது அப்படின்னு சொல்றோம்னா அதுக்கு காரணம் யாரு தெரியுமா?
ம் அகத்தியர்.
யாரு? செந்தமிழ் முனிவனாம் அகத்தியனும் சுந்தரபாண்டியன் ரெண்டு பேரும் சேர்ந்தா முதல் முதல்ல இங்க லெமுரியா கண்டத்துல தமிழ் சங்கத்தை நிறுவுகிறார்கள்.
ம்
இந்த தமிழ் எப்படி வந்துச்சுங்க?
ம் ஆமா
நல்லா பேசுறீங்க இல்ல? தமிழ் கடவுள் முருகப்பெருமான கும்புறீங்க இல்ல?
ஆமா.
இந்த தமிழ் கடவுள் முருகப்பெருமான், அப்ப தமிழுக்கு தலைவன் யாரு?
தமிழுக்கு ஆ
தமிழ் கடவுள் முருகப்பெருமான். அப்ப தமிழுக்கு யார் தலைவன் அப்படின்னா தமிழுக்கு தலைவன் சிவபெருமான்.
தமிழ்
சிவன் மூலமாக முருகப்பெருமானுக்கும், முருகப்பெருமான் மூலமாக அகத்தியருக்கும், அகத்தியர் மூலமாக தான் அவர் தான் இங்கே தமிழ்.
ம் சரி.
அவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவரோட கொண்டே உன்னைய சேர்க்கிறிய,
ம் நீங்க வந்தவுடனே
உன்னையெல்லாம் என்ன சொல்லலாம்? என்ன ஏன்னா
இருந்த வள்ளத்தை தள்ளிச்சா வந்த வள்ளங்கிற மாதிரி இருக்கு.
நம்ம இருந்த வெள்ளத்தை வந்த வெள்ளம் தள்ளினா தான் அந்த இடம் சுத்தமாகும், மறுபடியும் வர்ற தண்ணி நல்லா இருக்கும்.
ம் அப்ப இருந்த வள்ளம் சரியா இருந்தாதான் அங்க நிக்கும், இல்லாட்டா போகாது. இப்ப ஆரம்பத்துல நான் புள்ளி வச்சேன், நீங்க நேருக்கு நேரம் கேட்கல, நீங்க எல்லாம் ஆளான்னு கேக்குறீங்க.
புள்ளி வைக்கிற வேலை மட்டும், புள்ளி வச்சா கோலம் போடுற வேலை பொம்பளை பிள்ளை.
புள்ளி நான் வச்சிருக்கேன், கோலம் நீங்க போடுங்க.
ஏமா நானா கோலம் போட்டு தெரியுறேன்?
உங்களுக்கு போட தெரியாதா?
என்ன கோலமா?
இல்லைங்க கோலங்க.
அதைத்தாம்மா நான் ஏன் போடுறேன்?
ஏங்க சாமி நீங்க தவறா நினைக்கிறீங்க?
நான் தவறாவே நினைக்கிறேன், நல்லா தானே பேசுறேன்ப்பா.
இப்ப ஆரம்பத்துல என்ன புள்ளி வச்சேன்னா, பெண்கள் வந்து காது குத்துறாங்க.
சரி,
இப்ப நகை அணியணும்னா துவாரம் இருந்தா தான் நகை அணிய முடியும். இப்ப மூக்கு குத்துனா தான் மூக்குத்தையும் போட முடியும்.
ஏமா இந்த புராணத்துல ஏதாவது கேள்வி கேட்டா என் பதில் சொல்லி போடுவேன்னு இந்த நடைமுறையா பேசுறீங்க.
இப்ப புராணத்தை நீங்க கேட்கணுமா? மண்ணால வந்தது மகாபாரதம், பெண்ணால வந்தது ராமாயணம்.
ஆமா, அப்படி கேட்கறியா?
அப்ப ஆரம்பத்துல புள்ளி வச்சதை வச்சுதான் நான் சொல்றேன்.
சரி, பேசுங்க பேசுங்க. ஆரம்பத்துல வச்ச புள்ளிய பேசுவோம்.
இப்ப பெண்கள் அணியக்கூடிய நகையிலே துவாரமே இல்லாத நகை என்னன்னு நான் கேட்டிருக்கேன். அடுத்து ஒண்ணு, பெண்களுக்கு
ஓட்டை இல்லைன்னா எப்படி எல்லா நகையும் போட முடியும்? ஒரு கொலுசு, காலுக்கு கொலுசு போடுறோம், காலுக்கு போடுற கொலுசுல ஓட்டை இல்லைன்னா அதையும் முடியாது, துவாரம் இருக்கணும்.
எப்படிங்க? ஆமா, ஒத்த இருக்கணும். ம்
சரி, அடுத்து என்னமா கேட்டியா எனக்கு?
பெண்களுக்கு திருமணம் முடிச்சு கொடுக்குறாங்க, சீதனம் கொடுத்து விடுவாங்க.
ஆமா
ஆனா எல்லா சீதனமும் பெண்கள் புழங்குவாங்க. ஆனா ஒரே ஒரு சீதனம் மட்டும் பெண்கள் வந்து புழங்கவே மாட்டாங்க. அது என்ன சீதனம்? விவரமான ஆளு நீங்க என்ன சொன்னீங்க? விவரமான ஆளு நேருக்கு நேரா கேட்கணும்னு சொல்லிருக்கீங்க. இப்ப உங்கள்ட்ட நேருக்கு நேரா தான் நான் கேட்கிறேன்.
சரிம்மா, நீ புராணம் இல்லாம நடைமுறையா பழக்க வழக்க அதை அதை பத்தி பேசுற.
சொல்லுங்க.
இப்ப நான் வந்து கேக்குறேன், ஒருத்தர் வீட்டுல ஒரு துக்க செய்தி வைங்க, ஒரு இறப்பு நிகழ்ந்துருச்சு.
ஆமா
அந்த இறப்பு வந்த வீட்டுல ஆண்கள் எல்லாரும் எங்க போவாங்க? சுடுகாட்டுக்கு போவாங்க.
போவாங்க.
ஆனா பெண்கள் அந்த திருச்சுடலைன்னு சொல்லுவோம்லமா, அந்த இடத்தோட திரும்பி வந்துருவாங்க.
ம் சிறுசலை திரும்பி வந்துருவாங்க.
ஏன் பெண்கள் இந்த இடத்தோட திரும்பி வர்றாங்க?
அப்ப நான் கேள்வி கேட்கணும், நீங்க கேள்வி கேட்கிறீங்க.
இது நடைமுறை. நீ ஒரு பொம்பளை பிள்ளை தானே, ஏன் பெண்கள் சுடுகாடு வரையும் போகாம திருச்சுடலையோட திரும்பி வர்றாங்க சொல்லு?
பொம்பளை பிள்ளை தான். ம் அப்படின்னு காரணம் இருக்கு.
இருக்குன்னா எனக்கு தெரியும்.
ஆரம்பத்துல புள்ளி நான் வச்சல, நான் புள்ளி வச்சல.
காரணம் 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 இருக்குங்கிறதுனாலதான் கேள்வியா கேட்கறேன். நான்
அப்ப காரணம் நான் இருந்ததுனாலதான் நான் கேள்வி கேட்டிருக்கேன். சட்டமா இல்ல, நீங்க வச்ச சட்டம், நீங்க வச்ச சட்டமானு கேட்கிறேன்.
கேள்வி கேட்கறேன்.
நான் வச்சதான் சட்டம்.
போய்
என்னைய தேடி நீங்க வந்திருக்கீங்க, வாங்க சாமின்னு வணக்கம் சொல்லலாம். நீங்க மேலோகத்துல இருந்து என்னைய நீங்க பார்க்க வந்திருக்கீங்க, நீங்க சொல்லலாம்.
ஓய் ஒரு குடு கொடுத்தா தூரம் முடிச்சுட்டு போய் என்ன
நான் தூக்கி வீசுறேன் கூட்டத்துக்குள்ள.
இந்த கொடுமையெல்லாம் எங்கேயாவது இருக்கா?
இப்ப நீங்க சொல்லுங்களா?
அது இன்னைக்கு தான் இன்னைக்கு தான் பார்க்க முடியும், வேற வழி இல்லை. அது எப்படி நீ என்னை தூக்கி வீசிடுவ?
நீங்க பேசக்கூடிய வார்த்தை வந்து மக்கள்கிட்ட வீசுவேன்னு சொன்னேன். உங்களை தூக்கி போட முடியுமாங்க?
எங்க அப்பா நல்ல மிகச்சிறந்த அறிவுமா உனக்கு.
ம் அறிவா இருக்கிறவங்கள்ட்ட தான் அறிவா பேச முடியும்.
போடுகின்ற நகையில பொத்தல் இல்லாத நகை எது?
அது என்ன நகை?
கல்யாணம் ஆயிடுச்சா?
எனக்கு இல்லை.
குழந்தை இருக்கா?
அது எப்படி கல்யாணமே ஆகலைங்கிற நாரதர்ல நாரதர் மாதிரியா பேசுறியா? நீங்க மேலோக வாசி.
ஏன் கல்யாணம்
ஐம்பத்தி ரெண்டு மணி நேரம் நீ கேட்டு அறுபது பிள்ளைய பத்தி அது மேல் கணக்கு.
ஏன் கல்யாணம் ஆகாதனா குழந்தை பிறக்காதா?
நீங்க வந்து ஒரு நேரத்துல அறுபது பிள்ளைய பத்தீங்களா?
தலைவரே
அது மாதிரியா?
இருமா, அந்த வாத்தியார் கேட்போம். கல்யாணம் ஆகாதனா குழந்தை பிறக்காதா? பிறக்கும்ல.
சாமியார சொல்றது நல்லா கேட்டுக்குங்க.
ஆமாமா, கல்யாணம் ஆகாம குழந்தை பெற்ற பெண்கள்லாம் இருக்காங்க தெரியுமா இல்லையா?
அது எப்படிங்க நீதி? பெண்களே குழந்தை பெற்றிருக்காங்க, ஆம்பளை குழந்தை பெற்றிருக்காங்களா?
துர்வாச பெற்றிருக்காங்க, ஒரு ஆம்பளை பெத்தான்.
பெத்தாங்க.
இப்ப துர்வாசருங்கிற ஒரு முனிவர் போய் குந்திங்கிற பெண்ணை சந்திக்கிறார்.
ம்
குந்திங்கிற பெண்ணை சந்திச்சதுனால அங்க மந்திரங்களை சொல்லி கொடுக்கிறார். அந்த மந்திரத்தின் மூலமாக குந்திக்கு கல்யாணமே ஆகல.
ம்
சூரியன் சூரியன் மூலமாக கண்ணன் ஒரு பிள்ளை வந்தாரா இல்லையா?
ஆமா,
கல்யாணம் ஆகாம குழந்தை வந்துச்சா இல்லையா?
கல்யாணம் ஆகாம தான் குழந்தை பிறந்தது.
மச்சகந்தின்னு ஒரு பொம்பளை பிள்ளை, பராசரங்கிற ஒரு முனிவர் போய் பார்க்கிறாரு.
ம் பார்த்தாரு.
இருவரும் கூடியதுனால வேதவியாசர் கிருஷ்ணத்துவயாகனாங்கிற பெயர் கொண்ட வேதவியாசர்ங்கிற ஒரு குழந்தை பிறந்துச்சு.
ம்
அப்ப மச்சகந்தி கல்யாணம் ஆச்சா?
கிடையாது.
இல்ல இல்ல, காட்டுக்குள்ளதான் இருந்தா அந்த பிள்ளை.
ம் ஆமா.
அப்ப கல்யாணம் ஆகாம துர்வாசங்கிற முனிவர் போய் சந்திச்சதுனால குந்திக்கு குழந்தை பிறந்துச்சு.
ம்
மச்சகந்திங்கிற பெண்ணை பராசரங்கிற ஒரு முனிவர் போய் சந்திச்சதுனால மச்சகந்திக்கு குழந்தை பிறந்துச்சு.
ம் சரி,
வள்ளிங்கிற உன்னைய நாரதர் நான் வந்து சந்திச்சேன்.
நீங்க சந்திச்சதுனால நீங்களே ஒரு முனிவர் தானே, இதுல என்ன நடக்க போகுது நீங்க கேக்குறீங்களா? சாமி உங்களுக்கு மூணுமே கிடையாது.
இந்த பேரை பத்தியா மணி? கல்யாணம் ஆகல உனக்கு? கல்யாணம் ஆகாதனால அது என்ன நகைன்னு உனக்கு தெரிய வாய்ப்பு இல்லை.
இல்ல
இன்றைக்கு தான் தாலிக்கு தங்கம். அன்றைக்கெல்லாம் என்ன தெரியுமா தாலி எப்படி கட்டுவாங்க?
தாலி
மஞ்ச மஞ்ச கிழங்கு. இந்த மஞ்ச கிழங்கு இருக்குல்ல, இதுதான் தாலி.
இருக்கு
மஞ்ச கிழங்குல பொத்தல் இருக்குமாமா?
கிடையாது.
அப்ப ஒரு பெண் போடக்கூடிய அணிகலன்ல பொத்தல் இல்லாம போடுறது மஞ்ச கிழங்கு தான் தாலியில இருந்து. சரியா?
பெண்கள் அணியக்கூடிய நகையிலே ஓட்டையே இல்லாத நகை முடமுறையான மஞ்சள் கிழங்கு. இப்ப எதிரியா இருந்தாலும் உண்மையை ஏத்துக்கணும்.
ஒண்ணு சொல்லிட்டேனா?
ம்
அடுத்து ஒரு பெண்ணுக்கு பல சீதனம் கொடுப்பாங்க.
ஆமா.
சீதனம் எவ்வளவு கொடுத்தாலும் கொடுக்கிற சீதனத்தெல்லாம் ஏதாவது ஒரு காலகட்டத்துல பெண் பயன்படுத்திடுவாங்க.
ம்
அன்றைக்கெல்லாம் வெள்ளை புடவை கொடுத்துருவாங்க நான் பெண்ணுக்கு.
ம்
கணவன் இறந்துட்டா அதையும் பயன்படுத்திடுவா பெண்ணு. ஆனா ஒரு பெண் பயன்படுத்தாத சீதனம் என்னன்னா பிறந்த ஒரு மண்ணு. அந்த பெண் பிறந்தால அந்த ஊர் மண்ணு.
ம்
கடைசியா அந்த பொண்ணை எடுத்து புதைக்கும் பொழுது அந்த பிறந்த ஒரு மண்ணை எடுத்து யார் போடுவா?
அடுத்தவங்க தான் போடுவாங்க.
அடுத்தவன் தான் போடுவான்.
ம்
அந்த பெண்ணு பயன்படுத்த மாட்டான். அப்ப ஒரு பெண்ணுக்கு கொடுக்கின்ற சீதனத்துல அவருடைய இறுதி வரையும் ஒரு பெண் பயன்படுத்தாத ஒன்று அப்படின்னா அவளோட பிறந்த இடத்து மண்ணு. மண்ணு சரியா?
ம் யார மண்ணுன்றீங்க?
இல்லம்மா, மண்ணுங்கிறது சரியா?
மண்ணால வந்தத மகாபாரதமே ஆயிடுச்சு. நீங்க என்ன மண்ணுதான்.
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. பெண்ணால வந்ததுதான் மகாபாரதம்.
அப்ப உள்ள காலத்துல எல்லாம் திருமணம் முடிக்கும் போது பெண்ணை மாப்பிள்ளை வீட்டார் அழைச்சிட்டு போகும்போது பிறந்த இடத்துல இருந்து.
மண்ணாலையா மகா ஏமா மண்ணாலையா வந்துச்சு மகாபாரதம்?
ஆமா, அப்ப நீங்க ஆரம்பிச்சிட்டீங்க.
பெண்ணாலதான் வந்துச்சு.
எப்படி பெண்ணால வந்தது நீங்க சொல்றீங்க, இப்ப மண்ணால வந்தது மகாபாரதம் நான் சொல்றேன்.
ஆமா, எப்படி சொல்லுவேன் மண்ணால வந்துச்சுன்னு?
நம்ம தானே சொல்றோம்.
பெண்ணாலதான் வந்துச்சு.
மண்ணுக்காக போர் புரிந்தது யாரு? துரியோதனனோ பஞ்சபாண்டவர்களோ?
சரி,
அப்ப மண்ணுக்கு சொந்தக்காரன் துரியோதனும் கிடையாது, பஞ்சபாண்டவனும் கிடையாது. அதானே மண்ணால வந்தது மகாபாரதம்.
அதெல்லாம் கிடையாது, பொம்பளை நாளதான் வந்துச்சு.
அப்புறம் எப்படி சொல்றீங்க? ம் எப்படி சொல்றீங்க நீங்க?
ஏன்னா கிருஷ்ண பரமாத்மா கேட்டாரு.
ம் ம்
சரி நான் சொல்றேன், நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல அதுக்கப்புறம் சொல்றேன்.
அதானே நீங்க விவரமா தான் இருக்கீங்க. இப்போ உள்ள காலத்துல எல்லாம் பாருங்க, அந்த காலத்துல உண்டு. பெண்ணை அழைச்சிட்டு போகும்போது, மாப்பிள்ளை வீட்டார் அழைச்சிட்டு போகும்போது பிறந்த இடத்து மண்ணை எடுத்து பெண்களுக்கு முந்தில முடிஞ்சு விடுவாங்க. ஆனா முந்தில முடிஞ்ச போது அதை கொண்டு போய் எங்க கொண்டு போய் வைப்பாங்கன்னா, புகுந்த இடத்துல பூசரையில வச்சிருப்பாங்க. அந்த பெண்ணாகப்பட்டவள் அப்ப கடைசி தருவாயில் இறக்கும் தருவாயில் பிறந்த இடத்து யாபகம் இருந்தாலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு சுட்டு எடுத்து கரைச்சு அந்த பெண்கள் உயிர் போகும்போது அப்பத்தான் அந்த பெண்ணு புழங்க மாட்டாங்க, அடுத்தவங்க அதை கரைச்சு ஒரு சொட்டு கொடுப்பாங்க. இப்ப நாரதர் நான் கேட்ட கேள்விக்கு ரெண்டு கேள்விக்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. இப்ப பெண்கள் வந்து ஏன் இடுகாட்டுல இருந்து சுடுகாட்டுக்கு போகாம இடுகாட்டோட திரும்பி வர்றாங்க, அது என்ன காரணம் அப்படின்னா, இப்ப ஒரு மனிதன் இறந்துட்டா திதி கொடுக்கறது ஆம்பளை பிள்ளைய தான் கொடுப்பாங்க, இல்லையா பிள்ளைய பங்காளியா கொடுப்பாங்க. ஆனா பெண்கள் கொடுத்துருக்காங்க, அது காரணம் உண்டு. இப்ப அன்னைக்கு மகாபாரதத்தை பேசலாம், ராமாயணத்தை பத்தி பேசலாம். இப்போ ஒரு மனிதன் இறந்துட்டா இடுகாட்டு வரைக்கும் கொண்டு போவாங்க. அப்ப இடுகாட்டுல அப்ப என்ன நடக்கும்? சீதேவியும் மூதேவியும் யாரு கையில கொடுப்பாங்க? சீதேவி பெண்கள் கையில கொடுப்பாங்க. மூதேவி யாரு கையில கொடுப்பாங்க? ஆண்கள் கையில கொடுப்பாங்க. இந்த இடுகாட்டுல சீதேவிய வாங்கிட்டு வீட்டுக்கு போகணுமா இல்ல சுடுகாட்டுக்கு போகணுமா? சீதேவியை வாங்கி கொண்டு போய் வீட்டுக்கு தான் கேட்கணும். அதனாலதான் பெண்கள் வந்து அந்த சீதேவி இடுகாட்டோட சீதேவியை வாங்கி கொண்டு வந்து மகாலட்சுமி வீட்டுல கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அதுதான் பெண்கள் வந்து சுடுகாட்டோட போகாம சீதேவியை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறாங்க. அதுதான் காரணம். இப்ப நீங்க கேட்ட கேள்விக்கு இதுதான் விளக்கம். இல்ல சரியான பதில ஒத்துக்குங்க, இல்ல சரியில்லையா
சீதேவியை யாரு கையில யாரு கொடுப்பா?
பெண்கள் கையில தான் கொடுப்பாங்க.
யாரு கொடுப்பா?
சீதேவின்னு வாங்குவாங்க, அது மருமக வாங்குவாங்க, மக வாங்குவாங்க.
சரி, ஆ
ம் அதை வாங்கி வீட்டுக்கு தான் கொண்டு போகணும், சுடுகாட்டுக்கு கொண்டு போக கூடாது.
சரி. ஒரு ஆ ஒரு ஆணோ பெண்ணோ, ஒரு ஆண் மகன் வச்சுக்கோங்களேன், குளிச்ச உடனே முதல்ல எந்த இடத்த தோட்டணும் தெரியுமா?
ம் பின்புறம் தான் ஓட்டணும்.
ஏன்?
ம்
எதுக்கு
முன்னாடி நிற்பது யாரு?
முன்னாடி நிற்கிறது மூதேவி.
மூதேவி. யாரை பார்த்து சொல்றீங்க? மூதேவியும் சீதேவி அக்கா தங்கச்சிங்க.
முதல்ல வர்றது எது?
இல்ல ரொம்ப சாட பேசுறீங்களே.
முதல்ல வர்றது எதுவா இருக்கும்னா,
ஆ மூதேவி தான் வரும். ஆ
ஒரு வீட்டு வீட்டுல தூங்கும் தூங்கி எழுந்த பிறகு எந்த கதவை திறக்கணும் தெரியுமா?
எந்த கதவை திறக்கணும்?
எந்த கதவை திறக்கணும்? தலைவாசலை திறக்க கூடாது,
திறக்கணும். ஏன்
பின்வாசலை தான் திறக்கணும். அப்பதான் இந்த மூதேவி பின்னாடியே வீட்டு வழியா போயிடுவா.
யார மூதேவின்றீங்க?
பிறகாக தலைவாசலை திறந்ததுக்கு அப்புறம் சீதேவி உள்ள வருவா.
ம்
அப்ப எந்த தலைவாசலை திறக்க கூடாது.
ம்
இதுக்கெல்லாம் என்ன காரணம்? மூதேவி தான் காரணம். சரி, உனக்கு
ஒரு மனிதன் குளிச்சுட்டா முத வந்து பின்புறம் தான் தோட்டணும்.
ஏன்னாமா
மூதேவி பின்னாடி போ, சீதேவி இரண்டாவது முகத்தை தோட்டணும்.
முதல்ல ஏன்னா அது ஏன்னா முதல்ல குளித்து முடித்த பிறகு முதல்ல வர்றது மூ மூதேவி தான் வருவா.
வந்த காரணங்கள் ம்
ஆளுக்கு என்ன பண்றது? இங்க பின்னாடி பின்னாடி மூதேவி வந்து மூஞ்சில அப்படி கொண்டா இல்லம்மா, வந்த மூஞ்சில அப்படி கொண்டா நல்லா இருக்குமா?
பின்னாடி போயிடணும். ம் யாரு மூதேவி மூதேவின்றீங்க? ம் பின்னாடி போயிடணும்.
அதனாலதான் அதுக்கு பிறகாக முதல்ல தொடங்கணும். சரி, அதெல்லாம் இருக்கட்டுமா?
ம் காவலுக்கு தான் வந்திருக்கேன்.
காவலுக்கு வந்திருக்கீல்ல, கல்யாணம் பண்ணிக்கிறியா?
யாரை கல்யாணம் பண்ணிக்கிறீங்களா?
மாப்பிள்ளைய தான் பார்த்து வந்திருக்கேன்.
மாப்பிள்ளையா? நீங்க பார்த்து வந்திருக்கீங்களா?
ஆமா,
மாப்பிள்ளை பார்த்து வந்திருக்கீங்களா? என்னை பாருங்க சாமி, எனக்கு பொருத்தமா இருப்பாரா?
இது உனக்கு பொருத்தமா இருக்கா? அண்ணே
அப்புறம் நீங்க பார்த்தவங்களும் பொருத்தமா இருக்கணும்ல. பார்த்தவன மனசுக்கு பிடிச்சிருமா?
அந்த ராஜாவை ஆண்ட நாடு எந்த நாடுன்னு சொன்னா தெரிஞ்சுக்குவோம் சாமி. முருகன்.
சொன்னா தெரிஞ்சுக்குவானா? எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்களே.
ஆமா, எல்லாரும் தெரிஞ்சுக்கிறது தானே உட்காந்துருக்குறேன்.
ஆமாவா? பாண்டிய நாட்டு ஆண்டார்.
முருகப்பெருமான் உக்கிரபாண்டியங்கிற பெயரோடு சோமசுந்தர கடவுளுக்கு மீனாட்சி அம்மனுக்கும் பிள்ளையாக பிறந்தார். பிள்ளையாக வருகிறார். வந்து பாண்டிய நாட்டை ஆட்சி ஆட்சி செய்தார். அதான் வரலாறு. உக்கிரபாண்டியன் பேர் அவருக்கு. மாப்பிள்ளை யார் தெரியுமாமா?
மாப்பிள்ளை பேரை சொல்லுங்க. பிடிச்சா கல்யாணம் பண்ணிக்கிறேன், பிடிக்கலன்னா பிடிக்கலன்ட்டு போறேன்.
துதிப்பார்க்கு வல்வினைவோ துன்பம் போம், நெஞ்சில் பதிப்போர்க்கு செல்வம் பழித்து கதித்தோங்கும் நிச்சயம் கைகூடும் நீ மலரருள் கந்த சக்தி கவசங்களை அமரரிடத்தில் அமரம் புரிந்த குமரனடி நெஞ்சே கொடி. ஆறு திருமுகமும் உன்னருளை வாரி வழங்குதையா.
ஆறு திருமுகமும் உன் அருளை வாரி வழங்குதையா.
வீரமிகு தோளும் கடமும் வீரமிகு தோளும் கடமும் வெற்றி முழங்குதையா. உள்ளங்குருகுதையா
முருகா உன்னெழில் காண்கையிலே
அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதையா. முருகா உள்ளம் உருகுதையா. கண்கண்ட தெய்வம் ஐயா, நீ எங்கள் கலியுக வரதனையா.
கண்கண்ட தெய்வமையா, நீ எந்த கலியுக வரதனையா.
கண்கண்ட தெய்வம் ஐயா, நீ எங்கள் கலியுக வரதனையா. பாவியன்றிகழாமல்
பாவியன்றிகழாமல்
பாவியன்றிகழாமல் உந்தன் பதமலர் தருவாயப்பா. உள்ளங்குருகுதையா.
முருகா உன்னெழில் காண்கையிலே
அள்ளி அணைத்திடவே எனக்குள் ஆசை பெருகுதையா. முருகா உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா.
சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, சுப்பிரமணிய கடவுளுக்கு மிஞ்சிய தெய்வமும் இல்லை. அந்த கந்த கடவுளையே உனது கணவனாக அடைய வேண்டும் என்பது எனது ஆசை. மாப்பிள்ளை எப்படிமா?
நீங்க ஆசைப்பட்டிருக்கீங்க. முருகப்பெருமான வந்து முருகப்பெருமான வந்து மனசுல கடவுளாத்தான் நினைக்க முடியும், கணவனா அடைய முடியுமா? போய் போய் ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களே, நீங்க என்ன என் தலையெழுத்து நீங்க என்ன சொல்றது?
உன் தலையெழுத்து ரெண்டாம் தரமா தான் போகணும். நான் சொல்றதுதான் உன் தலையெழுத்து.
நான் சரின்னு சொன்னாதான் முருகப்பெருமான் என்னை கல்யாணம் பண்ணிக்க முடியும்.
என்னமா சொல்ற? கட்டிக்க முடியாதா?
முடியாதுங்க சாமி.
அன்பு மகளும் இந்த அவஸ்தைகளை விடுத்து
அல்லுமகளும் இந்த அவஸ்தையை நீ விடுத்து
அவனையோ பாய் செவி படைத்து சொல்லி வார்த்தை கேளம்மா. தள்ளாதே சும்மா சொல்லி வார்த்தை கேள்.
ஏங்க சாமி இந்த வேலை பாக்குறதுக்கு எங்கேயாச்சும் போய் கலகம் பண்ணலாம்ல? சாமி கோட்டி கொட்டி கொடு பரண்டு கோத்திரங்கள் போராயா, கொட்டி கொடு பரண்டு கோத்திரங்கள் போராயா, ஓடி வந்து கலைய கையெழுத்து. நான் காட்டுனா தானே முருகப்பெருமான் மாலை மாத்த முடியும்.
செல்வி என்று சூரிய அஸ்தமனமாவதற்குள் உனக்கு வந்த கந்தபடி வேலைக்கு திருமணம் செய்து என் கண்ணால் கண்டு மகிழ்வே.
வாங்க சாமி. என்னங்க ஆமா என்னடா வைங்க.
இது சட்டி.
நல்லா மந்திரிச்சுட்டு கோழி மாதிரி. ஆத்தாடி நாரதர் இப்படி மாறிட்டாரு, நல்லா தானே இருந்தாரு.
ஆ?
நீங்க வரீங்க முருகப்பெருமானுக்காக தான் நான் காத்து கிடக்கேன்.
வேற
எந்த பெண்ணாச்சும் மனசை விட்டு சொல்லுவாங்களா, இவரைத்தான் நான் கல்யாணம் பண்ணிக்க போறேன்.
அதானே. ஆ.
எந்த அளவுக்கு மனசுக்கு பிடிக்கலன்னு சொன்னா முருகப்பெருமானை பிடிக்கலன்னு நாரதருக்கு வந்துச்சு பாருங்க கோவம் தான்.
என்னது? ஆ?
முருகன்ட்ட போய் ஒவ்வொருத்தர் சொல்லுவாரு, முருகப்பெருமான் அங்கிருந்து வருவாரு.
உங்களுக்கு எதுவும் வரலையா?
என்னங்க முருகப்பெருமான மனசுல நினைச்சிட்டு தானே இருக்கு.
உங்களுக்கு எதுவும் வரலையா?
முருகா உங்களுக்காக தான் காத்திருக்கேன், சீக்கிரம் வாங்க முருகா.